ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சித்ரா பௌர்ணமி வழிபாட்டினை பற்றிய சிறப்பு பதிவு. பௌர்ணமி அப்படின்னாலே முழு நிலவு நாள். அந்த முழு நிலவை நாம் பார்க்கும் பொழுதே நம்முடைய மனசுக்குள்ள இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்கும், மன நிம்மதி இருக்கும், மன அமைதி கிடைக்கும். ஏன் அப்படின்னா சந்திர பகவான் முழு நிலவா தன்னுடைய 16 கலைகளால் ஜொலிக்கின்ற ஒரு தினம்தான் பௌர்ணமி தினம். அவருமே சாபத்தினால் கஷ்டப்பட்டு எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட தான் சாப நிவர்த்தி வாங்கி பெருமானே தன்னுடைய தலைமையிலே அணிந்து சோமசுந்தரராக காட்சி தரும் அளவிற்கு அப்பேற்பட்ட பாக்கியம் அந்த சந்திர பகவானுக்கு கிடைச்சது. சந்திரன் அப்படிங்கிறவர் மனோகாரகன். நம்முடைய மனத்தை தெளிவாக, அதாவது தீய எண்ணங்கள்லாம் கலக்காம தூய்மையாக தெளிவாக நிம்மதியாக வச்சிருக்கிறதுக்கு சந்திர பகவானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது நமக்கு வேணும் கண்டிப்பாக. ஒருத்தருடைய ஜாதகத்திலையுமே அவர் நல்லா இருக்கணும், நல்ல மனநிலையோடு இருக்கணும், அவர் எடுக்கிற முடிவெல்லாம் சரியாக இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்கணும். சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த சந்திர பகவானினுடைய அருள் பெறுவதற்காக சந்திரனை வழிபாடு செய்யக்கூடிய தினங்களிலே மிக மிக முக்கியமான நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமியிலையுமே நாம் சந்திர பகவானை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லோருக்குமே ஞாபகம் வர்றது கிரிவலம்ங்க. எம்பெருமான் சிவபெருமான் வழிபாடு. அதை பற்றி நம்ம நிறைய பதிவுகளில் கொடுத்துருக்கோம். பெருமானை கிரிவலம் செஞ்சு வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. கிரிவலம் செய்ய முடியாதவங்க வீட்டிலேயே எப்படி நம்ம கிரிவலம் வலம் வரலாம் அப்படிங்கிறத பற்றியே நம்ம சென்ற ஆண்டு பதிவிலெல்லாம் கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்கள் வீட்டிலேயே எளிமையான முறையில் கிரிவலம் செஞ்சு எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செஞ்சு பெருமானுடைய அருளை பெறலாம். அதற்கு அடுத்ததாக பௌர்ணமி அப்படின்னா அம்பாள் வழிபாடு, அபிராமி அன்னையினுடைய வழிபாடு. தன்னுடைய பக்தனுக்காக அமாவாசையையே முழு நிலவாக மாற்றியவள் அபிராமி அன்னை. அபிராமி தாயை பௌர்ணமி நாளில் ஒவ்வொரு பௌர்ணமியிலையுமே வழிபாடு செய்கிறதுங்கிறது மிக மிக விசேஷம். அதற்கு இணை எதுவுமே இல்லைங்கிறது அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தாங்க தெரியும். அதை வாயினால் சொல்ல முடியாது, இந்த ஒரு பதிவிலையும் சொல்லவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு பிறகாக பௌர்ணமி அப்படின்னா சத்தியநாராயணர் வழிபாடு. சத்தியநாராயணர் விரத மகிமை என்ன, அந்த விரத கதைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பதிவு கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அதை பார்த்தும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த நியதிகளோடு நீங்கள் சத்தியநாராயணர் பூஜையை நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டியதை வேண்டிய வண்ணம் அருளுவார் சத்தியநாராயணர். அதனால் உங்களால் முடியும் அப்படின்னா சத்தியநாராயண விரதமும் மேற்கொண்டு ஒவ்வொரு பௌர்ணமியிலையுமே நீங்கள் சத்தியநாராயணரையும் வழிபாடு செய்யலாம். குறிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரகுப்தனை வழிபாடு செய்கிறதுன்னு சொல்கிறாங்களே, நம்முடைய பாவத்தெல்லாம் குறைச்சிருவார்னு சொல்கிறாங்களே அப்படின்னா இதை பற்றியும் நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். நம்முடைய பாவத்தை குறைக்க மாட்டார், நம்முடைய பாவம் எங்கேயும் போகாது, நிழல் போல நம் கூடவே தான் வரும். நம்முடைய அந்த பாவத்தினுடைய அந்த வேகத்தை வேணால் நம்முடைய வழிபாட்டின் மூலம் குறைச்சிக்கலாமே தவிர நாம் செஞ்ச பாவம் செஞ்சது தான், அதற்குடைய வினைகளை நாம் அனுபவித்து தான் தீர வேண்டும். வழிபாடுங்கிறது அதனுடைய வீரியத்தை கொஞ்சம் குறைக்குமே தவிர நீக்காது அப்படிங்கிறத நாம் உணர்ந்துக்கணும். சித்திரகுப்தனை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது, இந்த நாளில் சித்திரகுப்தனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய மனத்தை பாவங்களை செய்யாத வண்ணம் நம்முடைய மனதை தூய்மையாக, தூய எண்ணங்கள் நிரம்பிய மனதாக இருப்பதற்கு அருள் புரிவார் அந்த சித்திரகுப்தன். அதனால தான் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தனை வழிபாடு செஞ்சு இனிமே நான் எந்த பாவமும் செய்யக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கணும். அதாவது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவங்கள் செஞ்சுருப்போம். இனிமேல் நான் தெரியாமல் கூட பாவங்களை செய்யக்கூடாது, அந்த அளவுக்கு என்னுடைய மனத்திலே நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும், எண்ணத்தினாலே கூட நான் தவறு செய்யக்கூடாது, பாவங்களை செய்யக்கூடாதுன்னு சித்திரகுப்தன் கிட்ட மனசார வேண்டிக்கிற நாள் தான் இந்த நாள். இந்த நாளில் ஒவ்வொரு எந்த நாளுன்னு இல்லை, இந்த சித்ரா பௌர்ணமின்னு இல்லை, எல்லா பௌர்ணமி தினத்துலேயுமே இத்தனை வழிபாடும் செய்கிறது அப்படிங்கிறது வழக்கம். இத்தனை வழிபாடும் செய்கிறது அப்படிங்கிறது இயலாதது. நம்மளால் என்ன வழிபாட்டை செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செய்கிறது அப்படிங்கிறதே போதுமானது. பொதுவாக பௌர்ணமிங்கிறது முருகப்பெருமானுடைய வழிபாட்டிற்கும் மிகச்சிறந்தது. அதனால் எம்பெருமான் முருகப்பெருமானையும் இந்த பௌர்ணமி நாளில் நாம் வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் நாம் குறிப்பாக சித்ரான்னங்களை எல்லாம் நாம் நிவேத்தியமாக செஞ்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வழக்கம். உங்களால் எந்த அளவுக்கு சித்ரான்னங்களை செஞ்சு வழிபாடு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சித்ரான்னங்கள் செஞ்சு நிவேத்தியமாக செஞ்சு வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செஞ்சு முடித்ததுக்கப்புறம் குடும்பமாக அமர்ந்து, உங்கள் மொட்டை மாடி இருந்தது அப்படின்னா மொட்டை மாடியில், ஏன்னா இந்த நகர வாழ்க்கையில் நமக்கு ஆத்தோரமாக போய் உட்காந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது கிடைக்காத ஒரு வரமாகவே போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதனால் இயன்றவர்கள் மொட்டை மாடி இருக்கிறவங்க மொட்டை மாடியில் குடும்பமாக உட்கார்ந்து அன்னைக்கு சாப்பிடுங்க. குடும்பத்தோடு உட்கார்ந்து சந்தோஷமாக சிரித்து சாப்பிடுங்க. ஆற்றங்கரையோரமாக அமர்ந்து சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறவங்க ஆற்றங்கரையில் உட்கார்ந்து சாப்பிட்ற அந்த வரத்தை பெற்று மகிழலாம். இந்த நாளில் அம்பாளை வழிபாடு செய்யலாம், எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். சித்திரகுப்தனை மனசார வழிபாடு பண்ணி என்னுடைய மனம் பாவங்களை செய்யாத வண்ணம் நல்ல வழியிலேயே நல்ல தூய்மையான எண்ணங்களோடு நிரம்பி இருக்க வேண்டும்னு சித்திரகுப்தனையும் வழிபாடு செய்யலாம். குறிப்பாக மனோகாரகனான சந்திர பகவானை வழிபாடு பண்ணி என்னுடைய மனம் தூய்மையாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும், மனம் கலங்காது இருக்க வேண்டும்னு சந்திர பகவானையும் வழிபாடு செய்யலாம். இப்படி இயற்கையோடு ஒன்றிய சூரிய பகவான், சந்திர பகவான், இப்படி இயற்கையோடு ஒன்றிய வழிபாட்டைத்தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க.
இந்த நாளை தவற விடாமல் சந்திர பகவானை வழிபாடு செய்து எம்பெருமான் சிவபெருமான் அம்பாளையும் வழிபாடு செஞ்சு சித்திரகுப்தனையும் வழிபாடு செஞ்சு இந்த சித்ரா பௌர்ணமியை சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆன்மீகம் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.